Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு srikumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாராளுமன்றத்துல budget போடப்பட்டதுக்கு அப்புறமா தமிழக முதல்வர் வந்து அதை வந்து எதிர்த்து அவர் வந்து நிதி ஆயோக் கூட போகல. சோ நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. முக்கியமா சொல்றாரு, எந்தெந்த மாநிலங்கள் வந்து எலெக்ஷன்ல மத்திய அரசுக்கு வந்து ஆப்போசிட்டா அவங்க ஓட்டு போடாம இருந்தாங்களோ அந்த மாநிலத்துக்கு எல்லாமே இப்ப வந்து வஞ்சிக்குது மத்திய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, இப்போ இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து முன்னாடி இருந்த பிளானிங் கமிஷன்ல இருந்து கொஞ்சம் வேறுபடுது. நான் முன்னெல்லாம் பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு திட்டக்குழுன்னு ஒண்ணு இருந்தது. அது பிரதமர் தலைமையில, பிரதமருடைய சேர்மன்ஷிப்ல அது இயங்கும். அதுக்கு திட்டக்குழுக்கு ஒரு துணைத் தலைவர் இருப்பாரு. அவர் ஒரு கேபினெட் ரேங்க் உள்ள ஒரு மந்திரி ஸ்தானத்துல இருப்பாரு. ஸோ ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியா போய் அவங்களுடைய ப்ராஜெக்டை பத்தி எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஒரு அலோகேஷன் வாங்கிட்டு வருவாங்க. அது வந்து அந்த நடைமுறையா இருந்தது. பிரதமர் modi ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்ததுக்கு அப்புறம் இந்த பிளானிங் கமிஷன் அப்படிங்கறத எடுத்துட்டு நிதி ஆயோக் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தார். அதாவது அதுல அனைத்து மாநில முதலமைச்சர்களும் அதுல உறுப்பினர்களாக இருப்பாங்க. சோ அந்த கூட்டத்துல வந்து ஒரு அது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் அப்படிங்கிறத மாதிரி இல்லாம ஒரு பங்குதாரர் மாதிரி ஒரு பொசிஷன்ல வந்து இருப்பாங்க. சோ இதுல வந்து போகாதது வந்து என்னை பொறுத்தவரை ஒரு தவறான நடைமுறையா பாக்குறேன். ஏன்னா இதை போயிருந்தா அதுல நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்காக கேட்டு பெற்றிருக்க முடியும். ஏன்னா எங்க இருக்கு, எந்தெந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து நிலுவையில இருக்கு, எது முடிக்கப்பட்டிருக்கு, எதுக்கு வந்து நிதி வராம இன்னும் பெண்டிங்கா இருக்கு, எதுக்கு நிதி தேவைப்படுது, எந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து முன்னாடி இருந்ததை விட சில முக்கியத்துவம் பெறுது, அதுக்கு எவ்வளவு நிதி தேவை, இது எல்லாம் விவாதிக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபோரம் அது. சோ அதை வந்து அழகாக பயன்படுத்தி அதுல வந்து நிதி பெற்றிருந்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கு உபயோகமாக இருந்திருக்கும். இதுல வந்து அரசியல் காரணங்களுக்காக அது போகாம இருக்கிறது வந்து தமிழ்நாட்டு மாநிலத்தின் பொருளாதாரத்திற்கு நல்லதாக எனக்கு தெரியவில்லை.
ஏன்னா இது முதல் தடவை இல்ல சார். இதுக்கு முன்னாடியும் இரண்டு வருடங்களும் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெவ்வேறு காரணத்துக்காக அட்டென்ட் பண்ணாம இருந்திருக்காருல்ல.
ஆமா, முதல் தடவை வந்து வேறு சில காரணங்களுக்காக. இந்த முறை வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, budget ல வந்து தமிழ்நாடுங்கிற வார்த்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பட் அதுல வந்து தமிழ்நாடுங்கிற பேரு இல்லைன்னாலும் அந்த ஸ்கீம்ஸ் தமிழ்நாட்டுக்கு சில திட்டங்கள் வந்து வராம கிடையாது. அது போன தடவை இருந்ததை விட இந்த முறை அதிகம் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு இருக்கும். ஒண்ணு வந்து டாக்ஸ் டிவல்யூஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், இன்னொன்னு ஸ்கீம் பேஸ்டு அலோகேஷன் அப்படின்னு ரெண்டு இருக்கும். அதாவது இங்கிருந்து செல்லும் வரி இருக்கு இல்லையா, அந்த கன்சால்டேட்டட் வரியிலிருந்து பிரித்து கொடுக்கப்படும் நிதி தனி, இதை தவிர அந்த திட்டத்திற்கான உண்டான நிதி அது தனி. சோ அந்த பிரித்து கொடுக்கும் நிதி அதை நான் வந்து பேசவே இல்லை. பட் திட்டத்திற்கு உண்டான நிதியே பாத்தீங்கன்னா போன முறையை விட இந்த முறை அதிகம் பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம தமிழ்நாடு அரசாங்கமும் வந்து budget தாக்கல் பண்ணுவாங்க. சோ அதுல ரெசிட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். அந்த ரெசிட்ஸ்ல சென்ட்ரல் பேஸ்ட் கவர்மெண்டோடைய ஸ்கீம் பேஸ்டு ரெசிட்ஸ் எவ்வளவு, அவங்கள்ட்ட இருந்து வந்தது எவ்வளவு அப்படிங்கிறது அதுலயும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை பார்த்தாலே நம்மளுக்கு அது தெளிவா இருக்கும், தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறதா இல்லையா என்று.
அதே மாதிரி முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்காக மட்டும் நாங்க வேலை பார்க்கல, எங்களுக்கு வாக்களிக்காத மக்களுக்கும் நாங்க வேலை பார்க்கிறோம். ஆனா பாஜக வந்து முரண்பட்டதா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இருந்த மத்திய அரசுகள் வந்து அப்படி இல்ல, ஆனா இந்த பாஜக அரசு வந்து அப்படிதான் இருக்குது. வாக்களிக்கல அப்படின்றதும் அந்த ஒரு ஸ்டேட்டை வந்து அவங்க புறக்கணிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது ஒரு சில மாநிலங்களின் பெயர் குறிப்பிடவில்லை அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மாநிலங்களுடைய பெயர் குறிப்பிடாமல் இருக்கிறது. அதாவது குறிப்பிடலை அப்படின்னா மகாராஷ்டிரா பேர் குறிப்பிட்டாங்களான்னு எனக்கு தெரியல, உத்தரப்பிரதேசம் குறிப்பிடப்படவில்லை, இது போன்ற பல காஷ்மீர் வந்து குறிப்பிடப்படவில்லை, இது பல மாநிலங்களுடைய பெயர் வந்து குறிப்பிடப்படவில்லை. அதுக்காக அந்த ஸ்கீம்ஸ் வராம இருக்க போறது கிடையாது. அதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு மாநிலங்களுக்கு கொடுக்கப்படும் நிதி அப்படிங்கிறது மேஜரா பாத்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, வரியிலிருந்து அவர்களுக்கு வரி பகிர்வு, அது ஒரு ஒரு நிதி, இந்த டாக்ஸ் டிவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒண்ணு. இன்னொன்னு ஸ்கீம் பேஸ்டு, ப்ராஜெக்ட் பேஸ்டு, திட்டத்தின் அடிப்படையிலான நிதி. சோ இது ரெண்டுமே புறக்கணிக்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்ப ஒரு ரூபா கூட வரல அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லவே முடியாது. ஏன்னா அதுக்கு எங்க ப்ரூஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வரப்போற பட்ஜெட்லயே உங்களுக்கு தெரியும். இப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து மத்திய அரசாங்கம் புறக்கணிச்சிட்டு இருக்கு அப்படின்னா, கடந்த ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசாங்கம் தாக்கல் செய்யும் நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டை பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கிராண்ட்ஸ் எவ்வளவு, தமிழ் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஸ்கீம்ஸ்ல இருந்து அவங்களுக்கு ரெசிப்ட்ஸ் எவ்வளவு அப்படின்னு ஒவ்வொன்றுத்தையும் குறிப்பிடுறாங்களே. அப்ப ஒரு புறக்கணிக்கப்பட்டிருந்ததுன்னா அந்த பணம் வந்திருக்கவே வந்திருக்காதே. சோ அதற்கு தான் நான் சொல்றேன், இதை வந்து அரசியலாக பார்க்காமல், நான் இது அரசியலா பார்க்கல, இதை பொருளாதார ரீதியா பார்த்தான்னா இந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து உண்மைக்கு புறம் புறம்பாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மெட்ரோவுடைய சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ். இது வந்து ஒரு மூன்று நான்கு வருடத்துக்கு முன்னாடி இது எல்லாமே பேசி முடிக்கப்பட்டுதான். இன்னும் அதற்கான நிதியை வந்து மத்திய அரசு ரிலீஸ் பண்ணல. ஏன்னா இதுக்கள் இதோட அடிக்கல் கூட அவசர அவசரமா வந்து amitshah அவர்கள் அடிக்கல் நாட்டினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஸ்டாலின் அவர்கள் வைக்கிறாங்க. வச்சுட்டு மூணு வருடங்கள் ஆகுது, இன்னுமே அதற்கான நிதி வந்து ஒதுக்கப்படல. கேட்டா இது மாநில அரசோட வேலை அப்படின்ட்டு தள்ளிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ இந்த மெட்ரோவை பத்தி நீங்க சொன்னீங்க. மெட்ரோல வந்து பல ஃபேசஸ் இருக்கு, ஃபேஸ் ஒன், ஃபேஸ் டூ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சோ எந்த ஃபேஸ், எந்த திட்டத்திற்கு எந்த நிதி அதிகம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் நிதி முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் நிதி சார்ந்த ஒரு திட்டமா, இல்ல மத்திய அரசாங்கத்துக்கு அதிக பங்கு மாநில அரசாங்கத்துக்கு சிறிய பங்கு அப்படிப்பட்ட திட்டமா, ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான திட்டமா, மாநில அரசுக்கு சிறிய பங்கு அதிக பங்கு மத்திய அரசுக்கு சிறிய பங்கு திட்டமா, இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் மாநில பங்கோட திட்டமா அப்படிங்கிறத பத்தின ஒரு தெளிவு வரணும். நான் கூப்பிட்டேன், அவங்க வந்து பணம் பணம் கேட்டேன் கொடுக்கவே இல்லை அப்படின்னா இது எதற்குண்டான பணம்? ஏன்னா சில ஸ்டேஜஸ் இருக்கு. இப்ப நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம்னா மாநில அரசாங்கம் இவ்வளவு பர்சன்டேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் மிச்ச பணம் மத்திய அரசாங்கத்திலேருந்து வரா மாதிரி சில கிளாசஸ் இருக்கலாம், ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கலாம். அதை அவங்க சப்மிட் பண்ணாங்களா? சோ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு பொருளாதாரம் அப்படிங்கிறது வேற, நிர்வாகம் அப்படிங்கிறது வேற, அரசியல் அப்படிங்கிறது வேற. அரசியல்ல எப்படி வேணாலும் நம்ம பேசிக்கிட்டு போயிடலாம். பட் நிர்வாகமும் பொருளாதாரத்தின் அடிப்படையில நிர்வாகம் அடி இருக்கும் பொழுது அதை அந்த பேப்பர் மூலியமாகத்தான் நம்ம போக முடியும். அதற்கு நம்ம ரெட்டாரிக்கா நம்ம பேச முடியாது. சோ நான் அந்த அடிப்படையில தான் நான் பேசுறேன். இப்போ வந்து ஒரு திட்டம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த திட்டத்திற்குண்டான அந்த நடைமுறை அது கடைபிடிக்கப்பட்டதா, அந்த நிதி அப்படிங்கிறது எதன் எந்த அரசாங்கத்துடைய நிதி மே ஜாஸ்தி இருக்கிற ஒரு திட்டம் அப்படிங்கிறத பத்தின ஒரு தெளிவு இருக்கணும். அந்த வெப்சைட்ல போத்தால் போனாலே தெரியும் உங்களுக்கு அது வந்து பேஸ் டூங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட், எத்தனை பர்சன்டேஜ் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் அதுல தெளிவா இருக்கும். ஸோ அதை வச்சே நம்ம மக்களும் சரி, யார் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்களும் அதை பார்த்து தெளிவடையலாம்.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, budget ல எப்பவுமே திருவள்ளுவருடைய கோட் வந்து சொல்லிதான், திருக்குறள் சொல்லிதான் nirmalasitharaman அவர்கள் ஆரம்பிப்பாங்க. ஆனா இப்போது நிதியமைச்சருக்கு வந்து அது கசந்து போயிடுச்சு திருக்குறள் சொல்றது அப்படின்ற.
இதுவும் வந்து ஒரு ரெட்டாரிக்கான ஒரு ஸ்பீச் தான். திருக்குறளை சொல்லித்தான் ஆரம்பிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அதை சில நே சில நேரங்கள்ல அவங்க கடைபிடிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பாரம்பரியமோ அல்லது வந்து ஒரு நடைமுறையோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப இதை பண்ணி தான் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது. சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா நடைமுறையில இருக்கும். சில இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரம்பரியமா அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இப்ப pachidambaram இருக்காரு, pachidambaram பல budget டை பிரசன்ட் பண்ணியிருக்காரு. எத்தனை budget ல அவர் திருக்குறளை கோட் பண்ணியிருக்காரு சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். சோ அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. சோ ஒரு ஒரு சில நேரங்கள்ல அது இருக்கும். பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அவர் வந்து முழு நிதியமைச்சராக ஐக்கிய முற்போ ஐக்கிய ஆஹ் முன்னணி அவர் government, united front government ninety six ninety seven அந்த டைப்ல ஃபார்ம் பண்ணிச்சு இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேவகவுடா பிரைம் மினிஸ்டரா இருக்கிற போது இவர் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. சோ இப்ப அப்புறம் ஒவ்வொரு தடவையும் budget டை தாக்கல் பண்ணாரு. எவ்வளவு திருக்குறள் அவர் கோட் பண்ணியிருக்காரு சொல்ல சொல்லுங்க. சோ அதெல்லாம் வந்து ஒரு விஷயம். pachidambaram செஞ்சாருங்கிறதுனாலயோ செய்யலைங்கிறதுனாலயோ அவருடைய அந்த ஒரு ஆஸ்பெக்ட நம்ம பார்க்கவே முடியாது. budget ல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே அதே கண்டிஷன்ஸ் தான் nirmalasitharaman அவர்களுக்கும் பொருந்தும்.
அதே மாதிரி வெள்ள நிவாரணத்துக்கு நாங்க வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி கிட்ட வந்து நிவாரணம் கேட்டிருந்தோம். ஆனா அவங்க வந்து வெள்ள நிவாரணத்துக்கு எப்பவுமே ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு டூ செவன்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்து கூட ஆய்வு பண்ணாங்க. ஆனா நிறைய மா-, மாநிலங்களுக்கு வந்து வெள்ள நிவாரணத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்கேயும் தமிழகம் வந்து ஓரக்கட்டப்பட்டிருக்கு.
இல்ல, இதுவும் வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு இஷ்யூவும் இஷ்யூ பேஸ்டா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரெகுலரா கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனக்கு வந்து அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து நான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரெகுலரா கொஞ்சம் கொஞ்சமாக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை தவிர ஒரு பெரிய ஒரு பேரிடர் வந்ததுன்னா அதுக்குண்டான பணத்தை தனியா வந்து அவங்க கொடுப்பாங்க. சோ இது வந்து ஒரு நடைமுறை. அதுல கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு உண்டான அந்த நிதி இருக்கு இல்லையா, அதை சரியாக செலவழித்திருக்கிறார்களா அப்படிங்கிறத அவங்க கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அதற்கப்புறம் மேலும் கொண்டு அவங்க பணம் தேவைப்பட்டதுன்னா அதை கொடுப்பாங்க. சோ அதையும் நான் என்ன சொல்றேன்னா, பேப்பர் மூலியமாக அதை கொடுக்க வேண்டும். கரெக்டா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க செலவழிச்சதுக்கு உண்டான கணக்கு கரெக்டா இருந்ததுன்னா மேற்கொண்டு பணம் வருவதற்கு சிக்கல் இருக்காதுங்கிறத என்னுடைய கருத்து.
இப்ப நிதி ஆயோக்க வந்து முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் இன்னொரு கருத்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தமிழகத்துக்கு என்னென்ன தேவை, என்னென்ன தேவை, அஹ், க-, தேவைப்படுது அப்படின்றது எல்லாமே நான் வந்து என்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து நாங்க போட்டிருந்தோம், வெப் இதுல நாங்க வச்சிருந்தோம். ஆனா அது அதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமும் இந்த பட்ஜெட்ல வந்து தமிழகத்தோட பேரோ தமிழகத்துக்கு எதுவுமே ஒதுக்கப்படல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்ல, அந்த ஒரு அந்த ப்ரப்போசல்ஸ் வந்து அவங்க வெப்சைட்ஸ்ல போட்டிருக்கலாம், அதுல வந்து எந்த விதமான டிஸ்பியூட்டும் கிடையாது. அது போன்ற பல திட்டங்களை ஒவ்வொரு மாநில அரசாங்கங்களும் போடுவாங்க. அது எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கக்கூடிய அளவுல நிதி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நிதி இருக்கணும். சோ உங்களுடைய ப்ராஜெக்ட் ஒரு இருபது ப்ராஜெக்ட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ப்ரையாரைட் ப்ரையாரிட்டைஸ்டு ப்ராஜெக்ட்ஸ் எது, முக்கியத்துவம் பெறக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எது, அது ஃபர்ஸ்ட். அதற்கப்புறம் அதுக்குண்டான நிதி எவ்வளவு, அதற்கு மத்திய அரசாங்கத்தின் பங்கு எவ்வளவு, அதற்குண்டான அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடியா இருக்கா, அதை ரெடி பண்ணி எப்ப சப்மிட் பண்ணீங்க, அந்த சப்மிட் பண்ணதுக்கு உண்டான நிதி கரெக்டா இடத்துக்கு வந்துதா, வரலன்னா அதுக்கு என்ன காரணம், இப்படித்தான் நம்ம அணுகணுமே தவிர நான் வெப்சைட்ல போட்டுட்டேங்கிறதுனாலயே அதற்கு வந்து மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே அவங்கவுங்க போடுவாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு கிட்டத்தட்ட இருக்கிற அத்தனை மாநிலங்களும் வடகிழக்கு மாநிலங்களும் நிறைய பேர் வந்து அவங்கவங்களோட ப்ராஜெக்ட்ஸையும் பட்டியலிடுவாங்க. சோ அதில் முதன்மை பெறக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் என்ன, அதில் மத்திய அரசாங்கத்திடமிருந்து முழுவதுமாக நிதி சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பிரித்து அதன் மூலமாக போனா இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். மாநில அரசாங்கம் வந்து இதையே அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கா போனாங்கன்னா இன்னும் நம்மளுக்கு நிதி ஜாஸ்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நம்ம தான் போய் கேட்டு பெறணும், நம்ம தான் போராடி பெறணும், அதுல வந்து சந்தேகமே கிடையாது. அதற்குண்டான முயற்சிகள் என்ன எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் நான் என்னோட கேள்வியா வைக்கிறேன். ஏன்னா பல மாநிலங்கள்ல நம்ம பார்ப்போம், நான் சில மாநிலங்கள்ல பார்த்திருக்கிறேன். ஆஹ் கேரளாவே எக்ஸாம்பிளா எடுத்துப்போமே. அங்க பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த எம்பிஸோ சரி அரசியல்வாதிகளும் சரி கூட்டா போய் அப்பப்ப இருக்கிற மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து அவங்க ரிப்போர்ட்ஸை சப்மிட் பண்ணி நிதிகளை வந்து கேட்டு பெறுவாங்க. சோ அது போன்று நம்ம யாருமே பண்றது இல்லையே. சமயத்துல கர்நாடகால கூட நான் அதை பார்த்திருக்கேன். சோ அங்க போகும்போது பாத்தீங்கன்னா ஒரே டெலிகேஷனா போவாங்க. அதுல எல்லாரும் கட்சிக்கு சேர்ந்த உறுப்பினர்களும் இருப்பாங்க, அனைத்து கட்சி சேர்ந்த உறுப்பினர்களும் இருப்பாங்க. அவங்க போய் சில நேரத்துல அந்த ப்ராஜெக்ட்ஸை கேட்பாங்க. ஒவ்வொரு அமைச்சகத்திலையும் போய் ப்ராஜெக்ட் எங்கெங்க பெண்டிங் இருக்கு அப்படிங்கிறத கேட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அவங்க வாங்கிட்டு வருவாங்க. அது போன்ற சில மாநிலங்கள் ஒடிசால அந்த மாதிரி நான் பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி சில வேற சில மாநிலங்கள்ல கூட கடந்த சில ஆண்டுகளாக, இப்ப மட்டும் இல்ல முன்னாடி கூட, இந்த அரசாங்கம்னு மட்டும் கிடையாது, மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கும் போது கூட அந்த டயத்துல இருந்த அரசாங்கத்துல கூட இந்த மாதிரி எல்லாம் நடைமுறைகளை பார்த்திருக்கேன். ஏன் அதே நடைமுறைகளை தமிழ்நாட்டுல கடைபிடிச்சிருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
அதுவும் இன்னொரு விஷயம், இருபது ஆண்டுகளாக இங்க நடைமுறையில இருக்க அனைவருக்கும் கல்வி இயக்கம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்துக்கு எந்த நிதியுமே வந்து அஹ், மத்திய அரசு இதுக்கும் வந்து ஒதுக்கல. சோ அதனால இது குழந்தைங்களோட ஃபியூச்சரா இருக்கட்டும், அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு சேலரி கொடுக்கணும் இல்லையா? சோ அதுல எல்லாம் இது ஒரு டெபிசிட்டாகவும் ஒரு பிரச்சனையாகவும் மாறும். சோ குழந்தைங்களோட கல்வியில கூட மத்திய அரசுக்கு வந்து அஹ், இது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அதையும் பத்தி நான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இருபது ஆண்டுகளாக இருக்கிறது அப்படின்னா வாஜ்பாய் கவர்மெண்ட் இருந்த போது சர்வசிக்ஷா அபியான் அப்படின்னு அவங்க கொண்டு வந்தாங்க. அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற திட்டத்தை வந்து முதன் முதலாக அதை எடுத்துட்டு வந்தது வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்டுடைய அந்த டயத்துல தான் கொண்டு வந்தாங்க. சோ அதுக்கு உண்டான நிதி ஒதுக்கீடு எவ்வளவு அப்படிங்கிறத நான் இன்னும் சரியா பார்க்கல. அதனால நான் பார்க்காததுனால இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல என்னால.
இதே மாதிரி ஸ்டாம்ப் டியூட்டியோட கட்டணத்தை வந்து உயர்த்தி இருக்காங்க மத்திய அரசு. ஆனா அதை பத்தி ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட எதுவுமே கேட்காம, எங்க கிட்ட கலந்துரையாடாம அவங்க இஷ்டத்துக்கு வந்து அவங்க இனிமே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஸ்டாம்ப் டியூட்டிக்கு வந்து அதிகமான கட்டணம் பெறணும், அந்த வரி அதெல்லாம் அவங்களே டிசைட் பண்றாங்க. அப்ப எதுக்கு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல, அது வந்து அந்த நிதி வந்து அந்தந்த அரசாங்கத்துடைய அவங்களுடைய ஆம்பிட்டுக்கு உட்பட்டது. இப்ப மாநில அரசாங்கம் வேட்டுடைய பிரைஸை ஏத்துறாங்க இறக்குறாங்க, மத்திய அரசாங்கத்திட்ட கேட்டா செய்யறாங்க கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் தன்னுடைய இப்ப இன்கம் டாக்ஸோடைய ரேட்ஸை ஏத்துவாங்க இறக்குவாங்க, அதை பத்தி யாரும் கேட்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கும் கிடையாது. சோ யார் யாருக்கிட்ட எந்தெந்த டாக்ஸ், இப்போ மாநில அரசாங்கத்துடைய இப்ப என்டர்டைன்மெண்ட் டாக்ஸ் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அந்த மாதிரி சில இடங்கள் இருக்கு. இப்ப வந்து மதுவின் மீதும் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் மீதும் இருக்கிற டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதா இருக்குது. அதை ஏத்தும் போதும் இறக்கும் போதும் அவங்க மத்திய அரசாங்கத்திட்ட கேட்கறாங்களா? இல்லையே.
இப்ப இந்தியா ஃபுல்லா வந்து பெட்ரோல் பிரைசஸ வந்து குறைக்கும் போது வேட் பிரை வேட் பர்சன்டேஜை வந்து தமிழ்நாடு குறைக்கவே இல்லையே. ஸோ அப்ப யாரும் எதுவும் கேட்க முடியலையே. ஸோ அதெல்லாம் வந்து அந்தந்த அரசாங்கத்துடைய நிதி சுமையை பொறுத்தது. இப்ப அவங்களுக்கு வேற நிதி தேவைப்பட்டதுன்னா இதை குறைக்க மாட்டாங்க, தமிழ்நாடு அரசாங்கமும் குறைக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வேற சில ப்ராஜெக்ட்ஸுக்கு இந்த நிதி தேவைப்படுது. சோ அது வந்து இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் மேல உள்ள வரி மூலமா தான் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அவங்க குறைக்க மாட்டாங்க. அதே நடைமுறை தான் மத்திய அரசாங்கத்துக்கும் பொருந்தும்.
சரி, இந்த பாராளுமன்ற budget ஐ மொத்தமா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? போன budget டுக்கும் இந்த budget டுக்கும் தமிழகத்துக்கு அது எப்படி இருந்தது அப்படின்னா முக்கியமா?
ரெண்டா பிரிப்போம். முதல்ல budget அப்படின்னு பாக்குற போது கோவிட்டுக்கு முன் கோவிட்டுக்கு பின் அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஏன்னா ஆஹ் கோவிட்டுக்கு முன்னாடி இருந்த நடைமுறையே வேறு, கோவிட்டுக்கு அப்புறம் நிறைய நடைமுறை மாறுதலுக்கு உட்பட்டதாக ஆகிவிட்டது. மெயினா காரணம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் உணவு தானியம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் மத்திய அரசாங்கம் இருக்கிறது. Two thousand twenty twenty one அந்த டயத்துல கோவிட் வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இருக்கிற அனைவருக்கும் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இலவச உணவு தானியங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் இருந்தது, அது அறிவிச்சிருக்காங்க. சோ அது ஒரு பெரிய ஒரு சேஞ்ச். ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அனைவருக்கும் வந்து அஹ் அரிசியும் பருப்பும் அந்த கோ அல்லது கோதுமையும் பருப்பும் அப்படிங்கிறது வந்து ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய கட்டாயம் அப்போ இல்லை, இப்ப வந்திருக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆஹ் நிறைய வந்து ஆரோக்கியத்துக்கு உண்டான செலவுகள் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு கோவிட்க்கு அப்புறம், போஸ்ட் கோவிட் சினாரியோக்கு அப்புறம். அதனால தான் இப்ப மத்திய அரசாங்கம் அதையும் சரி சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கு. இப்போ அவங்க வந்து இந்த எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு இலவச இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணாரு modi தேர்தலுக்கு முன்னாடி. எனக்கு தெரிஞ்சு அதை வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல அதை அறிவித்து அதை அடுத்த வரக்கூடிய அடுத்த budget, ஏன்னா அது அடுத்த ஆறு மாசத்துலயே நெக்ஸ்ட் budget வந்துடும். பிப்ரவரி ஃபர்ஸ்டோ இல்ல ஜனவரி எண்ட்லயோ அடுத்த budget வந்துடும். அதற்குண்டான நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தவிர நிறைய சிறு குறு தொழில்கள் வந்து பெரிய சங்கடங்களுக்கு உள்ளாயிருக்காங்க போஸ்ட் கோவிட்டுக்கு அப்புறம். ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது எஸ்டாப்ளிஷ்டு எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிற கம்பெனிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஒரு சிறு முதலீடுகளை மட்டுமே மூலதனமாக கொண்டு இயங்கும் சிறு குறு தொழில்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப பாதிக்கு பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. ஸோ அதையும் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஸோ இதுக்கு நடுவுல தான் இந்த budget அப்படிங்கிறது ஒரு சில ஆண்டுகளாக வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா நிதிச்சுமை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு டாக்ஸ் பெனிஃபிட்டே, டாக்ஸ் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ் ரெண்டு தான். இன்டைரக்ட் டாக்ஸ்ல பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஜிஎஸ்டி கலெக்ஷனே பாத்தீங்கன்னா அந்த டயத்துல வந்து ஃபேக்டரிஸே ஓப்பன் ஆகல அப்படிங்கிற போது அதுக்குண்டான வந்து டேர்ன் ஓவரும் கிடையாது, டாக்ஸும் கிடையாது. அந்த மாதிரி இன்டைரக்ட் டாக்ஸ் மொத்தமா உட்காந்து போன டைம் வந்து two thousand twenty twenty one கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ கூட சொல்லலாம். டைரக்ட் டாக்ஸை மட்டுமே நம்பி இருந்தது அந்த டயத்துல. இதை தவிர சில கடன் உதவிகள் இது போன்று அப்பதான் அந்த budget வந்து இயங்க ஆரம்பிச்சுது. சோ ஒரு மேக்ரோ இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா budget ல ஒரு நாலைந்து விஷயங்கள் இருக்கணும். ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த பற்றாக்குறை, அந்த டெபிசிட் இருக்கு பாத்தீங்களா, பிஸ்கல் டெபிசிட் வந்து கண்ட்ரோல்ல இருக்கணும், அது ஒரு பாயிண்ட். அதை தவிர பாத்தீங்கன்னா ஜிடிபி குரோத் அது கன்சிஸ்டன்டா இருந்திருக்கணும். அது வந்து இப்ப கொஞ்சம் பர்சன்டேஜ் இருந்தாலும் அதுல வந்து ஒரு சீரான ஒரு குரோத் வந்து இருந்துகிட்டு இருக்கணும். இது ரெண்டாவது. ஃபாரின் ஃபாரெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டுடைய முதலீடுகள் அது வந்து குறையாம இருக்கணும். அதை தவிர பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன், இந்த பணவீக்கம் அது வந்து கட்டுக்குள்ள இருக்கணும். ஒரு ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே வந்து அந்த பணவீக்கம் அப்படிங்கிறது கட்டுக்குள்ள இருக்கணும். ஜாஸ்தி வந்து பணவீக்கம் அதிகமாக கூடாது, இன்ஃபிளேஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடாது. இதை தவிர பாத்தீங்கன்னா ஒரு பாலிசி, ஒரு அரசாங்கம் வந்து ஒரு பாலிசி ரிலேட்டடா இந்த budget டை வந்து எடுத்துட்டு போகணும். ஒரு ஒரு budget இல்ல எலெக்ஷனுக்காகன்னு பார்க்காம ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு இது எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிற ஒரு கன்சிஸ்டன்சி அப்ரோச் வந்து இருக்கணும். ஸோ என்னை பொறுத்தவரை இந்த டைரக்ஷன்ல தான் அவங்க பயணப்படுறாங்க. அதுல சில நிறை குறைகள் இருக்கலாம். எந்த budget டும் முழுமையான நல்ல budget டும் கிடையாது, கெட்ட budget டும் கிடையாது. சில நிறை குறைகள் எல்லா budget லயும் இருக்கும். ஸோ பாதை முக்கியம். ஏன்னா அந்த பாதையில தான் அவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன். முன்னெல்லாம் கவனிச்சிங்கன்னா, நான் ஏன் இந்த கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சொல்றேன்னா, budget டை வந்து ஒரே நிமிஷத்துல சொன்னா அது வந்து சரியா வராது அப்படிங்கிறதுனால ஒரு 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 எக்ஸ்ட்ரா டைம் கேட்டு நான் சொல்றேன். என்ன பாரு பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் அந்த டயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா budget டுங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருந்தது. ரயில்வே budget னு ஒண்ணு தனியா இருக்கும். இன்னொன்னு எல்லா பொருள்களுடைய விலை நிர்ணயமும் அந்த budget ல பண்ணுவாங்க. ஒரு போஸ்ட் கார்டோடைய விலை கூட budget ல தான் இடம் பெறும். பெட்ரோலுடைய விலை கூட budget ல இடம் பெறும். சோ அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா நைட்டு போய் பெட்ரோல் பங்க்ல போய் நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா மறுநாள்ல இருந்து அந்த விலை உயர்வு நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிகரெட் எல்லாரும் வாங்கி பதுக்கி வைப்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தை எப்படி சின் டாக்ஸ் ஜாஸ்தி பண்ணிடுவாங்க, சிகரெட் விலையை ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. இப்ப அதெல்லாம் ரொம்ப தளர்த்தியாச்சு. budget அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முக்கிய பெருவாரியான பொருள்களுடைய பொருள் விலை உயர்வு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் கிட்ட ஒப்படைச்சாச்சு. அதே மாதிரி சில துறை ரீதியான இப்ப ரயில்வேஸ் வந்து budget டையே எடுத்தாச்சு, அது வந்து மெயின் budget டோட பார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி சில பொருள்கள் இப்ப பெட்ரோலோடைய விலையெல்லாம் தனியாவே நிர்ணயம் ஆயிடுச்சு. இப்ப ஆஃப் லேட் பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு மேல எந்த பெரிய சேஞ்சுமே கிடையாது. பெட்ரோல் பிரைஸ் ஒரே சீரா தான் இருந்துகிட்டு இருக்கு சென்ட்ரலுடைய டாக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸ்டேட் கவர்மெண்டோடைய டாக்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அது மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படலாம். சோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய budget வந்து ரொம்ப பிசிக்கல் டிசிப்ளின், அதாவது பற்றாக்குறையை கீழே கொண்டு வரணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா இருக்காங்க மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும். நாலு பர்சன்டேஜ் கிட்டக்க கொண்டு வரணுங்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு அவங்க போய்கிட்டு இருக்காங்க.
இதுல வந்து எட்டு பர்சன்ட்டுக்கு மேல போயிடுச்சு பிஸ்கல் டெபிசிட் கோவிட் டயத்துல. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து five point nine five point டூன்னு கொண்டு வந்து இப்போ ஃபோர் பாயிண்ட் நைனுக்கு கொண்டு வராங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கிய தேவையாக இருக்கிறது. அதை தவிர ஆஹ் சில திட்டங்கள், எந்த திட்டத்தையும் அவங்க நிறுத்தவே இல்லை. அது வந்து இந்த கிசான் சம்மான் நிதியா இருக்கட்டும், அல்லது அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டமாக இருக்கட்டும், ஆஹ் அதே மாதிரி டாய்லெட் கட்டுற விஷயமா இருக்கட்டும், கேஸ் சிலிண்டருடைய இஷ்யூவா இருக்கட்டும், எதுலையுமே வந்து அந்த திட்டங்களை வந்து உஜ்வலா ஸ்கீம் எதையுமே அவங்க கைவிடலை. இருக்கிற ஸ்கீம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதை தவிர அவங்க பண்ணதுடைய அடிஷ்னல் ஐட்டம்ஸ் என்ன அப்படின்னு நான் பார்த்தோம்னா, சில குறு தொழில்களுக்கு பேங்க் மூலியமா கிரெடிட் கொடுக்கக்கூடிய பாலிசியை வந்து டிஃபைன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல நடைமுறையாக பார்க்கிறேன். இன்னொன்னு, அந்த வேலை இல்லாதவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் பொருட்டு இப்ப வந்து இந்த இன்டர்ன்ஷிப் அதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கிறேன். ஏன்னா நிறைய கம்பெனிகள்ல பாத்தீங்கன்னா வேலை கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க, அவங்கள்ட்ட பணம் இருக்காது, காஸ்ட் ஜாஸ்தி ஆகும்னு சொல்லிட்டு அந்த தள்ளி போ ஆமா ஸ்டைஃபண்ட் கொடுக்கறது கூட அவங்க, ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு பத்தாயிரமாவது கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
வித் ஸ்டைஃபனோட கொடுக்கணும்.
அந்த பத்தாயிரம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த கம்பெனிகள் இருக்க மாட்டாங்க. கொடுக்கணும்னு ஆசை இருந்தாலும் அந்த ஸ்கில் செட் இருந்தாலும் கொடுப்பதற்கு அவங்கள்ட்ட நிதி அவ்வளவா இருக்காது. எதுக்கு இப்ப வந்து அதுக்கு உண்டான ஒரு ஓப்பன் அப் ஆயிருக்குது, நிறைய பேர் அதுல பலனடைவாங்க அப்படின்னு பாக்குறேன். சோ இது போன்ற சில திட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி மத்திய தரப்புக்கு வந்து முழுக்க முழுக்க ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு நான் பார்க்க முடியாது. அவங்க ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம்னு ரெண்டா இருக்கு. அதுல வந்து நியூ ரெஜிமை இன்னும் அட்ராக்டிவ் ஆக்கணும். அவங்க டாக்ஸ் இன்கம் டாக்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆக்கும் பொழுதுதான் ஓல்டு ரெஜிம்ல இருந்து நிறைய பேர் மைக்ரேட் ஆகி வருவாங்க. சோ இது போன்ற சில நடைமுறை சிக்கல்களும் இருக்கு. இருக்கிறதுக்குள்ள இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப இது வந்து கொஞ்சம் பெட்டரா தான் பண்ணியிருக்காங்க. எங்க ப்ராப்ளம் அப்படின்னா கம்யூனிகேஷன். இவங்களுடைய மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செய்யறாங்களோ அதை ப்ராப்பராக மக்களுக்கு எடுத்துரைப்பதில் ஒரு ஒரு கஷ்டம் இருக்குது அவங்களுக்கு. அதை செய்தார்கள் என்றால், ஏன்னா ஒரு budget ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது அதுக்கு சில நோக்கங்கள் இருக்கும். இந்த நோக்கத்துக்காக இந்த நான் இஷ்யூவை கொண்டு வந்தேன், இந்த நோக்கத்துக்கு என்ன இந்த ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு இப்படிதான் நம்ம சொல்யூஷன் பண்ணி ஆகணும், அதை நாங்க இவ்வளவு அலசி ஆராய்ஞ்சதுல இதுதான் எங்களுக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டது, அதற்காக இந்த நடைமுறையை ஏற்படுத்தினேன் அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு எடுத்து சொல்லும் போது மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இதை சொல்லாம இருக்கும்பொழுது என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, மத்திய அரசாங்கம் வந்து எங்களை நாங்க சொல்லுவதை கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பாராமுகமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கவலையும் விரக்தியும் மக்களுக்கு ஏற்படுவது ஒரு சகஜமான விஷயம். அதை அட்ரஸ் செய்ய வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அதை அவங்க பண்ணினாங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். அப்படிதான் நான் பாக்குறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்க, தமிழ்நாட்டிலையும் நான் சொல்ற மாதிரிதான் முன்னாடி சொன்னதையும் இப்ப ரிப்பீட் பண்றேன். சென்ற நிதியாண்டை விட இந்த நிதியாண்டிற்கு திட்ட அடிப்படையிலான நிதி ஒதுக்கீடு அதிகமாக இருப்ப இருக்கிறது. இதை புரிஞ்சுக்கணும்னா வரக்கூடிய தமிழ்நாடு பட்ஜெட்டுடைய பேப்பர்ஸ்ல இருந்து நம்மளுக்கு தெளிவா தெரியும். இதை தவிர எந்த மாநிலங்களும் செப்பரேட்டாக வஞ்சிக்கப்பட்டது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு சொல்லலை. ஏன்னா அது வந்து பொலிட்டிக்கல் ரெட்டாரிக்கா இருக்கலாம், பட் அப்படி இல்லை. போன parliament கூட்டத்தொடரை விட இந்த parliament கூட்டத்தொடர் கொஞ்சம் பயனுள்ளதாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். நிறைய எம்பிஸ் பேசுறாங்க, நிறைய எம்பிஸ் வந்து ஒரு டிபேட்ஸ்ல நல்ல ஹெல்தி டிபேட்ஸ் நடக்குது, அதுல வந்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அதற்கு வந்து பதில் சொல்றாங்க. இப்படித்தான் ஒரு parliament நடக்கணும். மத்திய அரசாங்கத்தை ஆஹ் கேள்விகளால எதிர்கட்சிகள் துளைத்தெடுக்க வேண்டும். அதுதான் எந்த ஒரு நடைமுறை. அதற்குண்டான தெளிவான பதிலை சொல்லி அந்த எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்லாமல் நாட்டு மக்களுக்கும் தெளிவு கொடுக்க வேண்டும். அது மத்திய அரசாங்கத்துடைய கடமை. இதுதான் இந்த நடைமுறை. கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தால் ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.